வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 28 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய தலைப்புச் செய்தி: இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், குமரிக்கடல் இணைந்த வளிமண்டல சுழற்சி படிப்படியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றே பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கி கனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளும் எல்லா நாட்களும் மாலை இரவு நேரங்களிலே கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். காற்றுப்பகுதி, கணவாய் பகுதி உட்பட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் உட்பட அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் இன்று முதல் மழைப்பொழிவு தீவிரமடையப் போகிறது. இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது நான் பயணத்தில் இருக்கிறேன். ஆந்திர பிரதேசம் தாண்டி தெலுங்கானாவில் இருக்கிறேன். வழித்தடத்தில் பயணத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு Chennai corporation park 17 millimetre, Maduravoyal 9 millimetre, Nungambakkam 9 millimetre என்று பல இடங்களில் மழைப்பொழிவு நேற்றைக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் 30 மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை 18 மில்லிமீட்டர், இலந்தை குட்டைமேடு 16 மில்லிமீட்டர் ஈரோடு மாவட்டம். அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பரூர் 22 மில்லிமீட்டர், ஜம்முகொண்டப்பட்டி 13 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் 36 மில்லிமீட்டர், எருமைப்பட்டி 30 millimetre, Mangalapuram 23 millimetre, Namakkal collector office 12 millimetre, Puduchatram 12 millimetre, Tiruchengode 10 millimetre. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு 62 மில்லிமீட்டர், வாலாஜா 57 மில்லிமீட்டர், அம்மூர் 31 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை 18 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு 16 மில்லிமீட்டர். மேலும் தென்காசி மாவட்டத்தில் ஆய்குடி 5 மில்லிமீட்டர். இன்னும் விருதுநகர் மாவட்டத்தில் நிறைய மழை பொழிந்திருக்கிறது. வருகிறது பட்டியல். நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் நகர் 8 17 மில்லிமீட்டர், உட்பிரையர் எஸ்டேட் 12 மில்லிமீட்டர், சிறுமுள்ளி 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் Koppampatti 25 millimetre, Thuraiyur 23 millimetre, Thenparanadu 8 millimetre. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் மழை பொழிந்திருக்கிறது. கோவில்பட்டியில் 30 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தூத்துக்குடியிலேயே 11 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி 32 மில்லிமீட்டர், ஆம்பூர் 6 மில்லிமீட்டர். மேலும் விருதுநகர் மாவட்டம் இது அதிகபட்ச மழைப்பொழிவு. ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா அலுவலகம் 83 millimetre, Sattur 83 millimetre, Rajapalayam 27 millimetre, Sivakasi RTO office 20 millimetre என்று பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பும் அடுத்தடுத்து அமையக்கூடிய வானிலை அமைப்பும் தினசரி மாலை இரவு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது. முதலில் இன்றைய வானிலையை பார்ப்போம். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்றைக்கு மதிய மழை தொடங்க இருக்கிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் காற்றுப்பகுதி உட்பட திருப்பூர் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் காற்றுப்பகுதிக்கு இன்றைக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல நாளைக்கு பொழியும். கோயம்புத்தூர் மாவட்ட கணவாய் காற்று பகுதிகளுக்கும் இன்றைக்கு உண்டு, நாளைக்கும் உண்டு, வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உண்டுங்க. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் மதியம் தொடங்கும் மழை மாலையில் தென் மாவட்டங்களில் பரவலாகவும் ஒதுக்கி ஒதுக்கி கூடுதல் இடங்கள்லையும், பிறகு மத்திய மாவட்டங்கள் திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும், பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும், அதனை ஒட்டி அரியலூர், பெரம்பலூர் என்று வடகடலோரம் வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை மேலடுக்கில் கொஞ்சம் கூடுதலாக இயக்கி கொண்டிருக்கிற காரணத்தினால கடலோரம் எட்டாமல் இருக்கிறது. நேற்றைக்கு கூட அதிராமப்பட்டினம், பட்டுக்கோட்டை மற்றும் பாப்பா நாடு பகுதிகளுக்கு வந்த மழை முத்துப்பேட்டைக்கு எட்டாமல் அப்படியே செயலிழந்தது. காரணம், மேலடுக்கில் கிழக்கில் இருந்து வரக்கூடிய உயரழுத்த, மன்னிக்கவும், அதாவது வளிமண்டல சுழற்சி மேலடுக்கில் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்ததை எதிர்த்து மேற்கு நோக்கி தள்ளிய காரணத்தினால புதுக்கோட்டை மாவட்டம் நோக்கி திரும்பி செயலிழந்து போனது. இன்றைக்கும் அதுபோல் இருந்தாலும் துளியும் கவலைப்படாதீர். நான் இன்றைக்கு வாய்ப்பு கூடுதல். ஒருவேளை மாலையில் அந்த இடையூறு கொடுத்தால் வேதாரண்யம் பகுதிக்கு, நாகப்பட்டினம் கடலோர பகுதிகளுக்கு நாளை உறுதி 29ஆம் தேதி என்பதை மனதில் நம்பிக்கையுடன் அழுத்தி பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு ஒருவேளை இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை, நாளை மறுநாள் உறுதி. ஏற்கனவே கிருஷ்ணகிரி பரூர் பொழிந்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக கிருஷ்ணகிரி தருமபுரி உட்பட டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் உட்பட மழை உண்டு. தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் பகுதி நோக்கி நகரும் என்பதனால அரபிக்கடல் பகுதி நோக்கி நெருங்கும் பொழுது குமரிக்கடல் வரும்பொழுது டெல்டாவிற்கு கூடுதல் மழை வாய்ப்பு ஏற்படுத்தும். அதேபோல் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் உண்டு. நேற்றே மழை தொடங்கியிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ஈரோடு மாவட்டம். இந்த பட்டியலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்க வேண்டும். தயவு செய்து 28 28 என்று மாதக்கணக்கில், அதாவது கிட்டத்தட்ட 2-3 வாரங்களாகவே உறுதிபட சொல்லி கொண்டிருக்கிறோம். 4 வாரமாக, ஒரு வாரம், ஒரு மாதமாகவே. அந்த நாள் வந்த பொழுது நேற்றைக்கு கூட பட்டுக்கோட்டை நெருங்கிவிட்டது என்ற நம்பிக்கை வந்திருக்க வேண்டும் உங்களுக்கு. அறவே இல்லாத மழை இடி மின்னலை பார்த்தாவது உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கணும். பட்டுக்கோட்டை வந்துவிட்டதே, இனிமேல் நமக்கும் வரும் என்ற நம்பிக்கை டெல்டாவிற்கு வேண்டும், வேண்டும், தயவு செய்து வேண்டும். அதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு நேற்றைக்கு வெள்ளக்கோயில் வந்துவிட்டது மழை. திண்டுக்கலுக்கு இன்றைக்கு உறுதியாக உண்டு. காற்று பகுதிக்கு ஒதுக்கினாலும் கணவாய் பகுதிகளுக்கு நேற்று ஒதுக்கினாலும் இன்றைக்கு உண்டு. காற்று கணவாய் பகுதிகள் உட்பட வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டிலே கண்டிப்பாக மழைப்பொழிவை இன்றிலிருந்து ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் காற்று பகுதி, கணவாய் பகுதி, மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாமே இன்றைக்கு நல்ல மழை இருக்கிறது. படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. எல்லாமே மாலை இரவு மழைப்பொழிவு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழை. இந்த நிகழ்வால் 5ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்த நிகழ்வு 5ஆம் தேதியிலிருந்து உயரழுத்தம் வங்கக்கடலில் இலங்கைக்கு தெற்கு புறம் வர, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசான காற்று தமிழ்நாட்டிற்கு வர, உயரழுத்தம் குளிர்விக்கும் அமைப்பாக அமைப்பை ஏற்படுத்த வானிலை அமைப்புகள் சாதக அமைப்பாக அமைந்து கொண்டு தொடர்ந்து 5ஆம் தேதிக்கு மேலும் மழை இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு 8-9 தேதிகளில் தீவிரம் குறைந்திருந்தாலும் மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு, உண்டு, உண்டு. தயவு செய்து நம்பிக்கையை கொள்ள வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்து விட்டதே, நமக்கு பெய்யாது என்று அவநம்பிக்கை கொள்ளக்கூடாது. அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு பெய்யாது என்று கொள்ளக்கூடாது. 28 தான் இன்று தான் தொடங்கி இருக்கிறது. படிப்படியாக எல்லா இடங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது என்ற நம்பிக்கையை வைத்துக்கொண்டு பொறுமையாக இருக்க இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.